இந்த வருஷம் ஒரு சுறுசுறுப்பான வருஷமாக இருக்கும். முதல் ஆறு மாதம் கொஞ்சம் இழுபறியாக இருந்தால் கூட அதுக்கப்புறம் நல்லபடியாக சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். நல்லதுக்குன்னே எடுத்துக்கோங்க. பெண்களை பொறுத்தவரையிலே சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை அமையும். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. விட்டு கொடுக்க வேண்டிய விஷயங்களுக்கு விட்டு கொடுங்க. எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து ஏமாளி ஆயிடாது. வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்கக்கூடாது. Temple Xpress Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். புத்தாண்டு ராசிபலன் நிகழ்ச்சியிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. மேஷ ராசி முதல் மீனராசி வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளுக்கான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய பொது பலனை இந்த நிகழ்ச்சியிலே பார்க்கலாம். விருச்சிக ராசியிலே பிறந்த விசாகம் நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நட்சத்திர பலனை பார்க்கலாம். விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நட்சத்திர பலனை பார்த்தோம்னா இந்த வருஷம் ஒரு சுறுசுறுப்பான வருஷமாக இருக்கும். சில விஷயங்களில் முதல் ஆறு மாதம் கொஞ்சம் இழுபறியாக இருந்தால் கூட அதுக்கப்புறம் நல்லபடியாக சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல நியூஸ் வந்து சேரும். மனசுக்கு பிடிச்ச வரன் சிலருக்கு அமையும். அதுக்கு உங்களுடைய சுயஜாதகத்தில் தசா தசா புத்தி நல்லபடியாக இருந்தால் நான் சொல்கிறது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். அது மாதிரி கவர்மெண்ட் வேலை, அரசு வேலைக்காக முயற்சி செய்பவர்கள், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுபவர்கள், அது ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், இவர்களுக்கெல்லாம் ஒரு அனுகூலமான ஒரு வருஷமாக அமையும். தொழில் உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருக்கும், சமாளிச்சிருவீங்க. வியாபாரத்தில் போட்டி இருக்கும், சமாளிச்சிருவீங்க. புது ஸ்ட்ராட்டஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. ஒரு புது ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறது, இல்லை டிஃப்ரெண்ட்டாக பிளான் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து நல்லபடியாக பண்ணிங்களாலே உங்களுடைய பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக போகும். கன்சல்டிங் சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கு, ஆடிட்டராக, அக்கௌண்டனாக இருப்பவர்களுக்கு, அதே மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் லெவல் பொசிஷன்ஸில் கார்ப்பரேட் கம்பெனிஸில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே நம்மளுடைய அன்றாட தேவை, டெய்லி நீட்ஸ் பூர்த்தி செய்கின்ற மளிகை வியாபாரம் செய்கிறவர்கள், நாட்டு மருந்து கடை, பூ பழம் காய்கறி வியாபாரம், நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், டிஃபன் சென்டர், மெஸ் நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வருஷமாக அமையும். உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் வந்து கிடைக்கும். வேலையில மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுத்துறாதீங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலே நல்ல அங்கீகாரம், ரெக்கக்னிஷன் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் வந்து வேலை ட்ரை பண்ணலாம், இல்லை படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். பட் எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து அது ப்ராப்பர் சேனல் மூலமாக போகிறது உங்களுக்கு நல்லது. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்காக ஏஜென்ட் அல்லது ஏஜென்சிகிட்ட பணம் கட்டி ஏமாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு சில சங்கடங்கள் முதல் ஆறு மாதம் வரும். ஆனால் அடுத்த ஆறு மாதம் அந்த சங்கடங்கள்லாம் மறைஞ்சு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் உங்களுக்கு கிடைக்கும். புது பொறுப்புகள், பதவிகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வருஷமாக அமையும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். குறிப்பாக சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். பண வரவு உண்டு, புது சொத்து வாங்குவீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பான வருஷமாக அமைய நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிரத்யங்கிரா தேவி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். இந்த வருஷம் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். அனுஷம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நட்சத்திர பலன். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பொறுமை நிதானமாக இருந்து செயல்படக்கூடியவர்கள். ஆனால் சில நேரத்தில் ரொம்ப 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 பொறுமையாக இருப்பீங்க. ஏன்னா சனீஸ்வர பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். கலை இலக்கியத்திலே ஆர்வம் உள்ளவர்கள், ஆன்மீக நாட்டம் உள்ளவர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏற்றம் இறக்கம் இருக்கும். குறிப்பாக ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு அனுகூலமான வருஷமாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் லா சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்கள், லாயராக, லா கன்சல்டிங் செய்பவர்கள், லீகல் கன்சல்டிங் செய்பவர்கள், ஜட்ஜாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ரெக்கக்னிஷையும் நல்ல ரெக்கக்னிஷனையும் நல்ல ஒரு வாய்ப்புகளையும் தரக்கூடிய ஒரு வருஷமாக அமையும். மாணவர்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கணும், சோம்பேறித்தனத்தை விடணும். கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். நல்லதுக்குன்னே எடுத்துக்கோங்க. வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருஷமாக அமையும். பெண்களை பொறுத்தவரையிலே சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை அமையும். ஆண்களை பொறுத்தவரையிலே நிம்மதி கிடைக்கும். அது எப்போ கிடைக்கும்னா முதல் ஆறு மாதம், ஜனவரி டு ஜூன். அதுக்கப்புறம் வந்து தூக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஸ்லீப்பிங் டிஸார்டர், சில மனக்குழப்பங்கள்லாம் வந்து சேரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளை நம்ம மாற்றிக்கணும், நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். காதல் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரிலேஷன்ஷிப் விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. சகோதர வழியிலே சில பிரச்சனைகள் வரும். அதே நேரத்தில் தாய் தந்தையருடன் சில மோதல்கள் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுங்க. நான் எந்த கம்பெனியும் ப்ரமோட் பண்ணலை. இன்றைக்குள்ள காலகட்டத்தில் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்து ஹையாக இருக்குது. ஸோ சேஃப்டிக்காக நம்ம எப்போவுமே கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்டோ ஏதோ ஒரு இன்சூரன்ஸில் வந்து நம்ம வந்து நம்மளை போட்டு வச்சுக்கிறது நல்லது, நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக, உங்களுடைய நன்மைக்காகத்தான் சொல்கிறேன். அரசியல்வாதிகள் சில மனக்குழப்பங்கள் வரும், சில செலவுகள் வரும், சமாளிச்சிருவீங்க. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமணம் விவாகம் சம்பந்தமான விஷயங்கள் முன்னேற்றத்தை தரக்கூடிய வருஷமா இருக்கும். அதே மாதிரி ஒரு நிச்சயம் பண்றீங்க, நிச்சயதார்த்தம் பண்ணீங்கன்னா கல்யாணத்தை ரொம்ப நாள் தள்ளி போடாதீங்க. எவ்வளோ சீக்கிரமா முடிக்க முடியுமோ பண்ணிக்கிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா சில நேரத்தில் சில சங்கடங்கள் அதனால வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. மறைமுக எதிர்ப்புகள் மறையும். ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. இந்த வருஷம் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் ஊதா. இந்த வருஷம் உங்களுடைய ஆரோக்கியமும் மன கஷ்டமும் நீங்க என்னுடைய வாழ்த்துக்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நட்சத்திர பலனை பார்க்கலாம். கேட்டை நட்சத்திரம் அப்படி கோட்டை மாதிரி அப்படி ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிற தைரியம் உள்ளவர்கள் நீங்கள். எஃகு கோட்டைன்னு சொல்லுவாங்க, இரும்பு கோட்டை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வந்து தொழில் பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஆனால் நீங்கள் எங்கே கோட்டை விடக்கூடாதுன்னா உங்களுடைய லைஃப் சம்பந்தமான விஷயங்கள்ல கேர்ஃபுல்லாக இருக்கணும். விட்டு கொடுக்க வேண்டிய விஷயங்களுக்கு விட்டு கொடுங்க. எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து ஏமாளி ஆயிடாது. வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்கக்கூடாது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா விவசாயம், விவசாயம் சார்ந்த தொழில், கடல் சார்ந்த தொழில், அதே மாதிரி பிளாஸ்டிக், ஸ்டீல், அயன் ஃபேப்ரிகேஷன் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு வருஷமாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா ஹெல்த் கேர் செக்டாரில் இருப்பவர்கள், அதே மாதிரி சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி, யோகா, லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், ஆன்லைனில் கிளாஸ் எடுக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நல்ல வருஷமாக இருக்கும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு கூட நல்ல ஒரு ரெக்கக்னிஷனையும் நல்ல வாய்ப்புகளையும் தரக்கூடிய வருஷமாக இருக்கும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு வருஷம். ஈகோ பார்க்காதீங்க. அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, காதலர்கள் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கோங்க. பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பார்ட்னரை சேர்க்கறதுக்கு முன்னாடி எல்லா விஷயத்தையும் கரெக்டாக பேசுகிறேங்க. நாளைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடாது. இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ஆரோக்கிய விஷயம், குறிப்பாக தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், பெண்களுக்கு கர்ப்பப்பை நீர்க்கட்டி சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள், ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். ஆண்களை பொறுத்தவரை மன தைரியத்தை தரக்கூடிய வருஷம். பெண்களை பொறுத்தவரை நிதானமாக அமைதியாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள் உள்ள வருஷமாக இருக்கும். மாணவர்கள் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நல்ல ஒரு வருஷமாக அமையும். வேலை தேடுபவர்களுக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். மனம் தளர வேண்டாம். அரசாங்கம் சம்பந்தமான வேலையில கவர்மெண்ட் வேலை இல்லை கான்ட்ராக்ட் ஜாப் இவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கும். அதே மாதிரி மண்டி, கமிஷன் ஏஜென்ட் வைத்திருப்பவர்கள், ஏஜென்சி எடுத்து நடத்துபவர்கள், டெய்ரி ப்ராடக்ட்ஸ், லெதர் சம்பந்தமான பிஸ்னஸ் இவர்களுக்கு கூட அனுகூலமாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களிலே நன்மையும் தீமையும் கலந்ததாக இருக்கும். வெளிநாட்டில் ஒரு விசா எக்ஸ்டென்ஷனுக்காகவோ இல்லை பிஆர் சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் கூட உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக தரக்கூடிய வருஷமாக இருக்கும். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா நிச்சயமாக நான் சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். இந்த வருஷம் நீங்கள் சிறப்பான வருஷமாக அமைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் ஊதா. இந்த வருஷம் நல்ல ஒரு அற்புதமான வருஷமாக அமைய வாழ்த்துக்கள். இதுவரை விருச்சிக ராசியிலே பிறந்த விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் மற்றும் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நட்சத்திர பலனை பார்த்தோம். இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நட்சத்திர பலனை பார்த்தோம். இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.